முதலில் எங்களுடைய அவதானம் உள்நாட்டு செய்திகளுக்கு. கடந்த நாட்களில் அதிகளவான வாகன விபத்துகள், குறிப்பாக பஸ் விபத்துகள் இடம்பெற்றது. மறக்க முடியாத சம்பவம் பூனாகலையில் இடம்பெற்றது. பல உயிர்களை காவு கொண்ட பஸ் விபத்தாக அது அமைந்திருந்தது. அதேபோன்று நேற்றைய தினம் ஹட்டன் பகுதியில் பஸ் ஒன்று எலிபொட பகுதியில் விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
මේ රංජිතා.
හිකෙනවා. ලේ පාරක් තියෙනවද? ආ ලේ පාරක් එහෙම තියෙනවා. පොඩ්ඩක් ඔකට.
எல்கொட நோக்கி பயணித்த பஸ் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான பஸ் சுமார் நூறு அடி பள்ளத்தில் விழுந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறுகின்றார்.